1977ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி மக்கள் திலகம் முதன் முதலாக தமிழகத்தின் 6வது முதல்வராக பதவியேற்கிறார். பதவியேற்ற பின் முதன் முதலாக அலுவலகம் செல்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அங்கு அரசு உயர் அலுவலர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலை 10 மணி கோட் சூட் சகிதமாய் அரசு உயர் அலுவலர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள் ஆலோசனை அரங்கத்துக்குள் குழுமி இருந்தனர். சிறிது நேரத்தில் TMX 4777 பதிவு எண் கொண்ட அவரின் பச்சை நிற அம்பாஸ்டர் கார் விற்றென்று அங்கு நுழைகிறது. காலத்தை வென்ற காவிய நாயகன் கார் கதவை திறந்து முதன்முறையாக அலுவலக வாசலில் கால் பதிக்கிறார். காத்திருந்த காவல் உயர் அலுவலர்கள் விரைப்புடன் சல்யூட் அடிக்க, அரசு உயர் அலுவலர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க, பாதுகாவலர்கள் புடைசூழ விடு விடு என ஆலோசனை அரங்கத்திற்குள் நுழைகிறார் எம்ஜிஆர் அவர்கள். ஆட்சியை மக்கள் என்னிடம் நம்பி ஒப்படைத்திருக்கிறார்கள். உடனடியாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல திட்டங்களை சொல்லுங்கள், ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று மாவட்ட ஆட்சியர்களிடமும் உயர் அலுவலர்களிடமும் ஆலோசனை கேட்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அப்பொழுது அந்த நேரத்தில் அந்தந்த அரங்கு ஓரத்தில் வண்ணம் பூசிக் கொண்டிருந்த ஒரு இளைஞர் எவரையும் அனுமதிக்காத அந்த கூட்ட வளாகத்துக்குள் தடையை மீறி நுழைந்து விடுகிறார். காவலர்களின் கட்டுப்பாட்டை மீறினாலும் அந்த மக்கள் தலைவர் அந்த மனிதரை அருகில் அழைத்து வந்த நோக்கத்தை சொல்லச் சொல்கிறார். எனக்கென்றும் எதுவும் கேட்க வரவில்லை தலைவா. கிராமங்களில் இன்னமும் பாமர மக்கள் மக்கி போன சோலை கூழைத்தான் சாப்பிட்டு வருகிறார்கள். நெல்லுச்சோறு என்பது மாசத்துல ஒரு நாள் அல்லது வாரத்துல ஒரு நாள், இல்லாட்டி நல்ல நாள் பெரிய நாளைக்கு தான் நெல்லு சோற்றை பார்க்க முடியுது. இது நமக்கு ஆண்டவன் விதித்த விதி என்றே மக்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வறுமையை பழகி கொண்டு சகித்து வாழ முன்பிருந்த ஆட்சியாளர்களால் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை மட்டும் போக்கி காட்டுங்கள், உங்கள் ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று போற்றப்படும் என்கிறார். கூறியவன் ஒரு எளியவன் தானே என்று நினைக்காமல் அந்த குடிமகனின் கோரிக்கையை குறித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கிருந்த அலுவலர்களிடம் ஆணையிடுகிறார். கொடுமையிலும் கொடுமையான பசியை போக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் எனக்கு தெரியும் பசியின் கொடுமை. என் ஆட்சியில் பாலாறு தேனாறு ஓடும் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் மக்கள் பசி கொடுமையை அனுபவிக்க ஒரு காலம் விட மாட்டேன். என் மக்கள் தினமும் அரிசி சோறு சாப்பிடுவதற்கான திட்டத்தை சொல்லுங்கள். அதற்காகும் செலவை சொல்லுங்கள், நிதி ஒதுக்கி தருகிறேன். என் மக்கள் பசி போக்க அரிசி எங்கிருந்து கிடைத்தாலும் எப்பாடுபட்டாவது வாங்கி வருகிறேன். உங்களுக்கு அரை மணி நேரம் அவகாசம் தருகிறேன், திட்டமிட்டு சொல்லுங்கள் என்று மேசை மீது கிடந்த நாளிதழை எடுத்து புரட்ட ஆரம்பிக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அரை மணி நேரத்துக்கு பிறகு அந்த திட்டத்திற்கு ஆகும் செலவு என்று ஒரு தொகையை சொல்கின்றார்கள் அலுவலர்கள். உடனே புரட்சித் தலைவர் அவர்கள் 2 மடக்காக்கி தருகிறேன் என்று அந்த இடத்திலேயே ஆணையிட்டார். ஒரு எளிய குடிமகன் வைத்த கோரிக்கையை வேதமாக எடுத்து செயல்பட்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் கிராமங்களில் இதுவரை சோலைக்குழை சாப்பிட்டு வந்த மக்களுக்கு 3 வேளையும் அரிசி சோறு சாப்பிடும் வாய்ப்பும் கிடைத்தது.
1954இல் மலைக்கள்ளனில் திமுக அரசியல் கொள்கைகளை பாடல்கள் மற்றும் காட்சிகள் மூலம் மக்களுக்கு அறிமுகம் செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். 1956இல் மதுரை வீரனில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய காட்சிகளை மறக்க முடியாது. 1957இல் வெளிவந்த சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் எம்ஜிஆர் பெயர் உதயசூரியன். 1958இல் வெளிவந்த நாடோடி மன்னன் 100% திமுகவின் லட்சிய காவியம். 1959இலிருந்து 1977 வரை வெளிவந்த அவருடைய எல்லா படங்களிலும் கட்சியின் சின்னம், கொடி, கொள்கை பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. 1967இல் திமுக கட்சியை ஆட்சியில் அமர்த்தினார். 1971இல் மீண்டும் திமுக கட்சியை ஆட்சியில் அமர்த்தினார். 1977இல் அதிமுகவின் தலைவராக, தமிழக முதல்வராக பதவியேற்று உலக அரசியல் அரங்கில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தார் எம்ஜிஆர் அவர்கள். தனது வெற்றிக்கு காரணமான பிம்பங்களை தானே உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். பிறகு அவற்றுக்கு இசைவான, அவற்றை நிஜம் என நம்ப வைக்கும் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். சிக்கலான, சவாலான காரியம் இது. அதை நிறைவேற்றுவதற்கு அவர் படாத பாடுபட வேண்டியிருந்தது. தனது 40 ஆண்டுகால பொது வாழ்வில் சில அவமானங்களை கூட சந்திக்க வேண்டியிருந்தது. கேலிக்கிடமான சமரசங்களுக்கு உட்பட வேண்டியிருந்தது. ஆனால் இறுதியில் பல நம்ப முடியாத வெற்றிகளை குவிப்பதற்கு ஈடு இணையற்ற அந்த திரைப்பட நாயகனால் முடிந்தது. உலகில் எம்ஜிஆரை போல ஈடு இணையற்ற வெற்றிகளையும் மக்களின் இதய சிம்மாசனங்களில் நிரந்தரமாக அமர்ந்திருப்பதையும் இதுவரை யாரும் பெற்றதுமில்லை, இனி பெறப்போவதும் இல்லை. இது சத்தியம். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் என சவுக்கை சுழற்றி கொண்டு அவர் பாடி வருவது ஒரு திரைப்பட காட்சி மட்டுமே தான். ஏழை பங்காளலான மக்கள் மனதில் நிரந்தரமாக பதிந்தே விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். நம்ப முடியாத அளவுக்கு வசீகரமான அந்த பிம்பங்கள் உருவாக்கப்பட்ட விதம் முக்கியமானது. அவரது நடிப்பில் உருவான நூற்றுக்கணக்கான திரைப்படங்களுக்கும் பாடல்களுக்கும் அதில் பெரும் பங்கு உண்டு. பொதுக்கூட்டங்களில் பங்கேற்க காரிலிருந்து இறங்கி திரண்டிருக்கும் மக்கள் வெள்ளத்தை கடந்து அவர் நடந்து வரும்போது, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்ப்பவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ நீ என முழங்கும் இசைத்தட்டுக்கு அவரை அவரது பிம்பங்களை உருவாக்கியதில் என்ன பங்கு? இசைத்தட்டை ஒலிக்கவிடும் தருணமே கூட மிக துல்லியமாய் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது போல் தோன்றும். காரிலிருந்து இறங்கி அவர் தன் பாதங்களை தரையில் ஊன்றி நடக்கத் தொடங்கும்போது, நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் தொடரும் உனது படை என்னும் வரிகள் ஒலிக்கத் தொடங்கி இருக்கும். பாதுகாவலர்களும் அமைச்சர்களும் தொண்டர்களும் நிஜமாகவே நாற்புறமும் அவரை தொடர்வார்கள். தனது கதாபாத்திரங்களின் அத்தனை தன்மைகளையும் தன் நிஜ வாழ்விலும் சிறிதும் பிசகாது கடைபிடித்ததால் இன்றும் இறைவனாக வணங்கப்படுகிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஐக்கிய நாடுகள் சபை பாராட்டிய ஒரே முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். சீருடையுடன் ஆண்டான் அடிமை செருப்பை கையில் தூக்கி நடந்த வீதிகளில் செருப்பு அணிந்து வீரநடை போட்டு குழந்தைகள் பள்ளி சென்று பசியார உண்டு நல்ல பாடம் படித்து வாழ்வு பெற்றதற்கு மிக முக்கிய காரணம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் தமிழகத்திற்கு உலகத்தர அண்ணா பல்கலைக்கழகம் முதல் 8 அரசு பல்கலைக்கழகம் தந்து தமிழகத்தையே இந்தியாவிலே முதல் மாநிலமாக மாற்றினார். தமிழகத்தின் கல்வி ஆண்கடவுள் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் புகழ் வாழ்க வளர்க.